Kalkudah தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றது. கல்குடா தொகுதியை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் கல்குடா தொகுதியை தன்வசப்படுத்திக் கொண்டது யார் தெரியுமா? இலங்கை தமிழரசு கட்சி கல்குடா தொகுதியை கைப்பற்றிருக்கிறாங்க. அதாவது 22,734 வாக்குகளை பெற்று கல்குடா தொகுதியை வந்துட்டு இலங்கை தமிழரசு கட்சி முதலிடத்தில் இருக்கின்றார்கள். அதே போன்று சமகி ஜன பலவேகய அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் 14,227 வாக்குகளை பெற்று அவர்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடைய வாக்குகளை எடுத்து பார்த்தோமாக இருந்தால் மூன்றாம் இடத்துக்கு சென்றிருக்கிறாங்க. 12,250 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். எனவே ஜனாதிபதி தேர்தலையும் இந்த தேர்தலையும் பார்க்கும் பொழுது கல்குடாவில் ஒரு புதிய ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்கிறத எங்களால் காண முடிஞ்சது. இருந்தாலும் ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி சார்பாக கல்குடா தொகுதியில் வந்துட்டு பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் பொத்துவில நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தால் பொத்துவில் தேர்தல் தொகுதியில் வந்துட்டு ஜனாதிபதி தேர்தலையும் அதிகமாக குறைவான வாக்குகள் கிடைக்கப்பட்டது ஜனாதிபதி அவர்களுக்கு. எனவே இந்த முறை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறது பொத்துவில் தேர்தல் தொகுதியை. அதாவது 25,055 வாக்குகளை பெற்று அவர்கள் முதலாம் இடத்தில் இருக்கின்றார்கள். அதே போன்று தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி 22,329 வாக்குகளை பெற்று அவர்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார்கள். எனவே அது ஒரு விசேடமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே மாதிரி இலங்கை தமிழரசு கட்சி 20,325 வாக்குகளை பெற்று அவர்கள் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார்கள் என்பது விசேடமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலின் போது மூன்றாம் இடத்துக்கு வந்திருந்துச்சு நம்மளுடைய ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் இந்த பொது தேர்தலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மக்கள் மாற்றத்தை விரும்பியிருக்கிறார்கள். அதாவது போன முறையை விட இந்த முறை வாக்கு போட வந்த விகிதம் குறைவாக இருக்குது. எனவே வாக்கு போட வந்த மக்கள் குறைவாக இருக்கிறாங்க. நான் நினைக்கிற மாதிரிக்கு இப்ப ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள பக்கம் வாக்கு போட்டவங்க கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. இந்த முறை கொஞ்சம் கூடுதலான பேர் இருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகளுக்கு போட்ட வாக்குகள் அதிகமாக இருந்துச்சு மட்டக்களப்பு மாவட்டத்தில். ஆனால் இந்த முறை அது குறைவாக இருந்துச்சு. எனவே நான் நினைக்கிற மாதிரிக்கு இவனுக்கெல்லாம் போட்டு சரி வராது, இந்த நாட்டை நாசமாக்கிடுவானுகள் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட மக்கள் ஓட் போடாம இருந்திருக்காங்க அப்படின்றது என்னுடைய தெரிய வந்துச்சு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கட்டாயமா சொல்லுங்க. சரி, மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி 36,146 வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சி 34,266 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கின்றது 31,760 வாக்குகளை பெற்று. அதே போன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடைய வாக்குகளை பார்த்தோமாக இருந்தால் 10,376 வாக்குகளை பெற்று இந்த இடத்தில் இருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்னாங்க என்ன தெரியுமா, இந்த அனுபவம் இல்லாதவங்க, அதே மாதிரி நானும் மக்களுடைய பலம் இல்லாம வந்திருக்கிறேன், இவரும் மக்களுடைய பலம் இல்லாம தான் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கதை ஒன்று சொன்னாரு. அந்த கதைக்கு வாயில் அப்படியே சீலை வச்சு அப்படியே டக்கு டக்குன்னு அடிக்கிற மாதிரி இந்த முறை மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால், எல்லா தொகுதிகளையும் பார்த்தோமாக இருந்தா தேசிய மக்கள் சக்தி கொடி கட்டி பறக்கிற அளவுக்கு மக்கள் அதிகமான வாக்குகளை போட்டு இந்த முறை பாராளுமன்றத்தை கிளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க சின்ன சின்ன குப்பைகள் கிடக்கத்தான் செய்யுது. எது எவ்வாறாக இருந்தாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் சொல்லல, ஒரு சில மக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தா கொஞ்சம் யோசிக்க தெரியாத மக்களா இருக்கிறாங்க. என்னது வெளி விஷயங்கள் தெரியாது, இந்த உலகம்டா என்னன்னு சரியா தெரியாது, வாக்குண்டா என்னன்னு தெரியாத மக்கள் இருக்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான் பார்த்த வரைக்கும் அநேகமான முஸ்லீம் ஏரியாக்களாக இருக்கலாம். அந்த ஏரியாக்களில் வந்துட்டு எங்களுக்கு ஆட்டோ அனுப்பலையா, நாங்கள் வரலையா, இவர் ஆட்டோ அனுப்பாடி நாங்கள் என்னத்துக்கு போகணும் வாக்கு போடுறதுக்கு, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில மக்கள் இருந்தாங்க. அதாவது ஓட் வந்து நமக்கு சொந்தமான ஒன்று, நமக்கு சொந்தமான ஒன்று தான் ஓட். அப்ப நாம காசு கொடுத்து தான் நாம போகணும். ஆனா அந்த வேட்பாளர்களுடைய பக்கம் அவங்க வாகனத்தை அனுப்பித்தான் நாங்க போகணும்ன்ற நிலைக்கு மாறி இருக்கிறாங்கன்னு சொன்னா ஓட்டை பத்தி ஒரு அறிவுமே கிடையாத மக்களா இருக்கிறாங்க. அதனால தான் அறிவு இல்லாத சில சில கூட்டங்களால இந்த முறை வாக்குகள் மாறப்பட்டிருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா ஜனாதிபதி அவர்களுக்கு அதிகமான ஓட் வந்துட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிடைச்சிருக்கும் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க இருந்தாலும் கிடைச்சி தான் இருக்குது, கிடைக்காம இல்லை, கிடைச்சி தான் இருக்குது. முதலாம் இடத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம், அது ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். அதே போன்று இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ளணும் என்னன்னு சொன்னால், இப்போ ஓட் வந்து நாங்கள் போடுறது இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகமாக ஓட் போட்டு எதுக்கு தெரியுமா? காசுக்கு போட்டிருந்தாங்க, அரிசிக்கு போட்டிருந்தாங்க. விளையாட்டா இந்த காசை வச்சு அரிசை வச்சு எவ்வளவு நாளைக்கு சாப்பிட போறீங்க? ஒரு 2 நாள் 3 நாள் இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு ஒன்றுமே கிடையாது. அவ்வளவுதான் உங்களோட வாழ்க்கை. அதுக்கு பிறகு இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இருந்தா மட்டும்தானே நீங்க உழைக்கிற காசை வச்சு நீங்க சாப்பிட்டு எவ்வளவு சரி மிகுதப்படுத்தி மிச்சம் பிடிக்க முடியும். ஆனா நீங்க இதுவரைக்கும் சிந்திக்கிறீங்க இல்லையே மக்களே. இந்த காணொலி பார்க்குற எல்லோருமே உங்களோட வீட்டுல ஓட் போட்ட எல்லோருக்குமே இந்த காணொலி நீங்க அனுப்புவீங்க. இந்த கடைசி துண்டை கட்டாயமா நீங்க அனுப்புவீங்க. ஓட் வந்து உங்களுடைய உரிமை. ஒரு ஓட்டின் மூலமாக ஒரு அரசியல்வாதியினுடைய தலையெழுத்து மாறலாம், ஒரு பதவி பறிக்கப்படலாம், ஒரு பதவி ஏற்றப்படலாம். அடுத்தது அதே மாதிரி வந்து நாங்கள் பார்த்தோமா இருந்தால் என்னது ஒரு நாட்டினுடைய அரசியல் அமைப்பை மாற்றுறதுக்கும் ஒரு ஓட் பெருமதியான ஒரு ஓட்டாக இருக்குது. ஆகவே தயவு செய்து இந்த ஓட்டுகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க இனிமேலாவது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். திருந்தி வாழுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எனவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி. யாரையும் குற்றம் சொல்லவில்லை, நீங்கள் எல்லோரும் நல்லவர்கள் தான், உங்களுடைய உரிமைகளை நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீங்க. ஆனால் ஒரு சிலர் காசை வாங்கிட்டு போட்டீங்க தானே, ஒரு சிலர் அரிசை வாங்கிட்டு போட்டீங்க தானே, அரிசை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு கெப்புக்காக வேண்டி, டிஷர்ட்டுக்காக வேண்டி, பேப்பருக்காக வேண்டி, நான் வீடு கட்டி தருவேன் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி, கட்டி தந்த வீட்டுக்கு உறுதி எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி நீங்க வாக்கு போட்டீங்களா இருந்தா நீங்க நாட்டுக்கு செய்த ஒரு துரோகம், நீங்க உங்களுக்கு செய்த கேவலமான ஒரு துரோகம். உங்களை மாதிரி கேவலமானவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். நான் சொன்னது காசு வாங்கிட்டு அரிசி வாங்கிட்டு ஓட்டு போட்டவங்களுக்கு தான், நியாயமா போய் ஓட்டு போட்டவங்களுக்கு இல்லை. ஜனாதிபதிக்கு ஓட்டு போடல, மற்றவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்களுக்கும் இல்லை. அது உங்களுடைய உரிமை, நீங்க செய்திருக்கிறீங்க. ஓட்டுன்ற உரிமையை நீங்க பயன்படுத்தணும், விளங்கிட்டா? ஆனா அதை காசுக்காக அரிசிக்காக அது மற்ற லாபத்துக்காக செய்யக்கூடாதுன்றதான் என்னுடைய கருத்து. நல்லா தெளிவாக விளங்கிச்சா? நான் யாரையும் தாக்கல. ஓட் போடுற உங்களோட உரிமை, நீங்க ஜனாதிபதிக்கு போட்டாலும் சரிதான், நீங்க வேற யாருக்கும் போட்டாலும் பரவாயில்லை, அந்த ஓட்டை நீங்க சிந்திச்சு போடணும்னு தான் சொன்னேன். ஆனா இந்த முறை மக்கள் அதிகமாக போட்டது, நான் கண்ட விஷயம், அதிகமாக போட்டது காசுக்காக, சீமந்த் பேக்குக்காக வேண்டி, டிஷர்ட்டுக்காக வேண்டி, அரிசிக்காக வேண்டி தான் நிறைய பேர் ஓட் போட்டாங்க. விளங்கிச்சா? அதுதான் உண்மையான விஷயம். அப்படி போட்டீங்களா இருந்தா நீங்க ஒரு கேவலமான ஒரு மனிதன் தான் நான் சொல்லுவேன். இந்த அரிசிக்காக, காசுக்காக, சீமந்த் பக்கெட்டுக்காக ஓட் போட்ட எல்லாருமே கேவலமான மனிதர்கள். அதே போன்று ஒரு சில மக்கள், நீங்க எங்களுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு கிணறு கட்டித்தாங்க, நாங்க ஓட் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிணறு கட்டுக்கிறதுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருப்பார். அந்த டைமுக்கு ஓட் போடாம போட்டிருப்பாங்க. இவங்கெல்லாம் துரோகிகள், இவங்கெல்லாம் கேவலமானவர்கள். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சொல்ல உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த முறை பாராளுமன்றத்தில் அதாவது கோட்டாபய ராஜபக்ஷ வந்துட்டு என்னது 69 லட்சம் பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை பெற்றுதான் அரசியல்வாதி, அதாவது அரசியல் அமைச்சார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள், எங்களுடைய தோழர் அவர்கள் இந்த முறை 69 லட்சத்தையும் தாண்டி அடிச்சுட்டு போகக்கூடிய நிலைமைக்கு வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்குது. எனவே ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துக்குரிய மொத்த வாக்குகளை நான் உங்களுக்கு கொண்டு வரதுக்காக தயாராக இருக்கிறேன். எனவே உங்களுடைய கருத்துக்களை நீ கட்டாயமாக சொல்லுங்க. நான் அடுத்த ரிசல்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.